ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து நைட்டு வந்து வளைகாப்பு பண்ணியிருக்கிறாங்கங்க. ஐயோ அப்பா, வேறு லெவலில் இருக்குங்க. ஒரே டான்ஸு தான், பாட்டு தான், வேறு லெவலில் இருக்குது. நம்ம மகாநதியோட டீம் யார் யார் போயிருக்கிறாங்க தெரியுமா? நம்ம ராகினி போயிருக்கிறாங்கங்க, நம்ம நிவின் போயிருக்கிறாரு. அப்பா எல்லாமே பட்டாளமாக போயிருக்கிறாங்கங்க. ஒரே டான்ஸு தான், பாட்டு தான். வைஷாலி சொல்லியிருக்கிறாங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கிறேன், நான் இந்த இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு வந்து இவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலன்ட்டு அவங்களோட சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வளைகாப்பு தான் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இருக்குங்க. என்ன விஜய் வந்திருப்பாரான்ட்டு ஒரு ஏக்கம் தான். ஆனால் விஜயோட போஸ்ட் அங்கே எதுவுமே இல்லைங்க. ஆனால் வருவார், எப்படி வருவார்னே தெரியல. ஆனால் சீக்கிரம் வந்து நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாருங்க. அவரோட பிஸி ஷெட்யூலில் வந்து இதுக்கு கலந்துக்க முடியலன்ட்டு நான் நினைக்கிறேன். அவர் நம்ம வெண்ணிலாவுக்கு என்ன கிஃப்ட் பண்ண போகிறான்ட்டு ரொம்ப ஆவலாக நான் காத்துன்னு இருக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.